மாணவர்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2025 நடக்கக்கூடிய TNPSC Group 4 exam தான் நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து 2025 வந்து குரூப் 4க்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, நாம் வந்து என்ன பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா சயின்ஸில் வந்து ஃபஸ்ட் யூனிட் தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ், அதாவது வந்து பேரண்டத்தினுடைய இயல்பு பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து இதில் வந்து ரெண்டு வீடியோ வந்து 10 10 கொஸ்டின் 20 கொஸ்டின் வந்து போட்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து நாம் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா வந்து கவனிச்சுக்கங்க. சுமார் 15 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பெருவெடிப்பின் போது பேரண்டம் உருவானது. இப்போ பேரண்டம் அப்படிங்கிறது வந்து எப்போ உருவாச்சு அப்படின்னா 15 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பெருவெடிப்பு, அதாவது வந்து பயங்கரமாக வெடிச்சு செதறிச்சு, அதுலேருந்து உருவானதாக வந்து என்ன அப்படின்னா இந்த பேரண்டம். அடுத்து வந்து சூரிய குடும்பத்தில் மொத்த நிறையில் சூரியன் மட்டும் 99.8% உள்ளது. அதாவது சூரிய குடும்பத்தில் வந்து சூரியனுடைய நிறை மட்டும் எவ்வளோ அப்படின்னா 99.8%, மீதி தான் மற்றது எல்லாமே. அடுத்து வந்து சிறுகோள்கள் செவ்வாய் மற்றும் வியாழன் கோள்களுக்கு இடையே காணப்படுகின்றன. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்ட கொஸ்டின், கேட்கக்கூடிய கொஸ்டின். சிறுகோள்கள் வந்து எந்த ரெண்டு கோள்களுக்கு இடையில வந்து இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கும் வியாழனுக்கு இடையில வந்து காணப்படக்கூடிய சின்ன கோள்களுக்கு தான் பேர் வந்து சிறுகோள்கள் அப்படின்னு வந்து சொல்றோம். அடுத்து வந்து புவி சுழல்வதன் காரணமாக இரவு பகல் ஏற்படுகிறது. இதுவும் கேட்ட கொஸ்டின் தான், ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். பூமி வந்து சுழறதுனால, அதாவது வந்து தன்னைத்தானே சுழல்வதன் காரணமாக தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா இரவு பகல் வந்து ஏற்படுது. அதே மாதிரி இதுவும் கேட்டிருக்காங்க, புவி சூரியனை சுற்றி வருவதன் காரணமாக பருவ காலங்கள் ஏற்படுகின்றன. அதாவது வந்து பூமி வந்து சூரியனை சுற்றி வர்றதுனால தான் நம்மளுக்கு வந்து என்ன ஏற்படுது அப்படின்னா பருவ காலங்கள் வந்து ஏற்படுது. புவியின் சாய்வு கோணம் எவ்வளவு அப்படின்னு கேட்பாங்க. இதுவும் கேட்ட கேள்வி. இதெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து கேட்ட கொஸ்டின் தான். புவியினுடைய சாய்வு கோணம் வந்து எவ்வளவு அப்படின்னா 23.5 டிகிரி. அடுத்து வந்து உருளும் கோள் அப்படின்னு வந்து எதை சொல்றோம் அப்படின்னா யுரேனஸ். உருளும் கோள் வந்து எது அப்படின்னா யுரேனஸ். அடுத்து வந்து யுரேனஸை கண்டுபிடித்தவர், யுரேனஸை வந்து யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா வில்லியம் ஹெர்சல் தான் கண்டுபிடிச்சாரு. எந்த ஆண்டு கண்டுபிடிச்சாரு அப்படின்னா 1781 வந்து கண்டுபிடிச்சார். யுரேனஸை வந்து கண்டுபிடிச்சது வந்து வில்லியம் ஹெர்சல். எந்த ஆண்டு கண்டுபிடிச்சார் அப்படின்னா 1781. அடுத்த கொஸ்டின் வந்து அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள், அதிகமான துணைக்கோள் வந்து எதுக்கு இருக்கு அப்படின்னா வியாழனுக்கு வந்து இருக்கு. 67 துணைக்கோள்கள் வந்து இருக்குது. அடுத்து வந்து நெப்டியூன் கோளுக்கு அப்பால் தொலைவில் காணப்படும் சிறிய விண்பொருள்கள் குறுங்கோள்கள் ஆகும். அப்ப குறுங்கோள் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா நெப்டியூன் கோளுக்கு அப்பால தொலைவில் காணக்கூடிய சிறிய விண்பொருள்களுக்கு பேர் வந்து என்னன்னு சொல்றோம் அப்படின்னா குறுங்கோள்கள் அப்படின்னு வந்து சொல்றோம். அப்ப இதுல வந்து மொத்தமா வந்து நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ்ல வந்து 30 கொஸ்டின் ஆச்சு. இது நல்லா படிச்சுங்க. இதெல்லாம் வந்து ஏற்கனவே நிறைய டைம் கேட்ட கொஸ்டின் தான், ரிப்பீட் ஆகக்கூடிய கொஸ்டின். அதனால வந்து நல்லா நேரத்தில் வந்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து நீங்க பார்த்துட்டு வந்தா நீங்களும் வாங்கலாம் அரசு வேலை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சிவகுமார். நன்றி, வணக்கம்.